Google Pay, PhonePe போன்றவற்றில் மோசடிகளை தடுப்பதற்கு ஜூன் முப்பது முதல் அதிரடி மாற்றம் அமல்படுத்தப்படுகிறது. நாடு முழுவதும் upi செயலியை அதிக அளவில் மக்கள் பயன்படுத்தி வருகிறார்கள். குறிப்பாக Google Pay, PhonePe, Paytm போன்ற upi payment ஆப்புகள் மூலம் நடக்கும் பண பரிவர்த்தனை அதிக அளவில் இருக்கிறது. இதனால் சிறிய பெட்டி கடைகள் முதல் பெரிய வணிக வளாகங்கள் வரை upi செயலிகளை பயன்படுத்த வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் upi பரிவர்த்தனை மோசடியை தடுக்க புதிய நடைமுறை அமலுக்கு வருகிறது. தற்போது செல்போனில் உள்ள upi செயலிகளில் பணம் பெறுபவரின் பெயர் அல்லது புனை பெயர் போன்றவை தெரிகிறது. ஆனால் புதிய விதிகளின்படி இனி புனை பெயர் தெரியாது. பண பரிமாற்றம் செய்யப்படுவதற்கு முன்பு பணம் பெறும் நபரின் அதிகாரப்பூர்வ வங்கி கணக்கு பெயர் மட்டுமே தெரியும். இதன்படி Google Pay, PhonePe, Paytm போன்ற upi செயலிகளில் பணம் அனுப்பும் போதும் பணம் பெறும் போதும் பெறுநரின் வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்ட பெயரை மட்டுமே திரையில் காண்பிக்கும். இனி மொபைல் எண், upi ஐடி மூலம் பணம் அனுப்பும் போதும் பெறுநரின் அதிகாரப்பூர்வ வங்கி கணக்கு பெயர் மட்டுமே காட்டும். இது பயனர்கள் பணம் அனுப்பும் முன்பு பெறுநரின் பெயரை சரிபார்க்க உதவும். இதன் மூலம் பண மோசடிகளை தவிர்க்க முடியும். பண பரிவர்த்தனைகள் விரைவாகவும் அதே நேரத்தில் பாதுகாப்பாகவும் செய்வதற்கு இந்த விதி உறுதி செய்கிறது. முன்பு upi செயலி மூலம் பணம் அனுப்பவும் பெறவும் முப்பது வினாடிகள் எடுத்துக்கொள்வது உண்டு. கடந்த சில தினங்களுக்கு முன் அமல்படுத்தப்பட்ட நடைமுறைப்படி இது பதினைந்து வினாடிகளாக குறைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் பணம் பெறுபவரின் முகவரியை சரிபார்க்கும் நேரம் பதினைந்து வினாடிகளில் இருந்து பத்து வினாடிகளாக குறைக்கப்பட்டிருக்கிறது.